மக்களே, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய நிலைமையை வந்து பாத்தீங்களா? அவர் ஏன் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இந்த சீசன் 7க்கு முதல் 1லேருந்து 7க்கும் இந்த சீசனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டாருன்னு உங்களுக்கு புரியுதா? அதுல முத்து அவர்கள் மட்டும்தான் தெளிவா இருந்தார் அப்படி என்பது காமிக்கப்பட்டது. அதாவது இன்னைக்கு அந்த சௌந்தர்யாவோட அந்த மூளை, அந்த மண்டைக்குள்ள அந்த மூளை இல்ல, மூளைக்கு பதிலாக களிமண் தான் இருக்கு அப்படி என்பதை இன்னைக்கு எத்தனை தடவை பார்த்தாச்சு. அப்ப இப்படிப்பட்ட நபரை விஜய் டிவியோ தமிழ் பிக் பாஸ் டீமோ நீங்க வந்து ஒரு ஹீரோயினா காமிக்கணும் என்பதற்காக பண்ணீங்கன்னா, அருணாச்சலம் படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 30 நாள்ல 30 கோடி செலவு பண்ணணும் என்றதுக்காக செந்தில் சார் அவர்களை படத்தை ஹீரோவா போட்ட அந்த படத்தை எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்களை வர வச்சிருப்பாங்க. தயாரிப்பாளர் கையை தலையில வைப்பாங்க. அப்போ ஒருத்தர் சொல்வாரு, பொதுவா மாட்டுச்சாணியால் தான் அடிப்பாங்க, இவரை ஹீரோவா போட்டா அந்த மாடே வந்து சாணி அடிக்கும் அப்படின்னு. அதே நிலைமை தான் இப்ப விஜய் டிவிக்கும் தமிழ் பிக் பாஸ் டீமுக்கும். சரியா? என்ன பிஆர் டீமை வச்சுட்டு வர்றது தப்பில்லை, நீங்க வந்து ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்றது தப்பில்லை. ஆனா அந்த நபர் தகுதியான நபரா இருக்கணும், மண்டைக்குள்ள சரக்கு இருக்கிற நபரா இருக்கணும். இங்க ஒண்ணுமே இல்லையே. ஸோ முத்து இது இந்த சௌந்தர்யா முத்துக்குமரனை பத்தி இந்த ஆட்டத்துல டோல் டாஸ்க்ல முத்துக்குமரனை பத்தி எல்லார்ட்டையுமே போய் வந்து பின்னுக்கு பேசுது, கோல் மூட்டி விடுது, மூட்டி விடுது, தப்பா சொல்லுது. தீபா கிட்ட சொல்லிச்சு, சிவகுமார்கிட்ட சொல்லிச்சு, அப்புறம் ஜெஃப்ரி கிட்ட சொல்லிச்சு, ஜாக்லின் கிட்ட சொல்லிச்சு, ராயன் கிட்ட சொல்லிச்சு. அப்புறம் ராயன் சொன்னாரு, ஐயோ அதுதான் கேமு. அதாவது அந்த அவன் சௌந்தர்யா சொன்னது என்னன்னா, முத்து வந்து அவன் பொம்மையை ஃபர்ஸ்ட் அடுத்தவங்க எடுத்து கொடுத்து போட்டு இன்னொருத்தங்க பொம்மையை எடுக்கிறான்னு. அப்ப ராயன் சொல்றாரு அதான் கேமுன்னு அங்க புரிய வச்சாரா. அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன் அவர்கள் அந்த அன்ஷிதா, மஞ்சரி, அப்புறம் வந்து ஜாக்லின், அந்த 3 பேரும் அந்த பொம்மையை வச்சிருப்பாங்க. ஜாக்லின் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட பொம்மையை வச்சிருப்பாங்க. ஜாக்லின் வந்து தீபக்கோட பொம்மையை வச்சிருப்பாங்க. அன்ஷிதா வந்து மாஞ்சரியோட பொம்மையை வச்சிருப்பாங்க. ஸோ அப்ப இந்த தேவையே இல்லாம இந்த அவுட்டா போன சௌந்தர்யா வந்து கத்துது. சரியா? ஆனா எனக்கு ஹாப்பி தான், அப்படி என்ஜாய் பண்ணேன். சே 12 மணிக்கு வெளியில போனா இன்னும் குறைக்கும் இல்ல, அப்படிதான் இருந்துச்சு. நான் உங்களோட குரலை சொல்லல, அது பேச தெரியாட்டா என்ன நடக்கும், கத்துவாங்க, கதறுவாங்க, இப்படி இப்படி சைகை பாங்குவாங்க. ஸோ அப்பதான் அந்த சௌந்தர்யான மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்லை, வெறும் வன்மம் தான். எம்டி பாட்டில். இப்ப நம்ம எம்டி பாட்டில தூக்கி எறிஞ்சா எப்படி இருக்கும், அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னா சத்தம் மட்டும் தான் வரும், நிறை கூட தழும்பாதுன்னுவாங்கல்ல. எக்ஸாக்ட்லி அந்த பழமொழிக்கு வந்து பக்காவா பொருந்தினாங்க சௌந்தர்யா. ஈவன் அந்த மொமெண்ட் கூட முத்துக்குமரன் வந்து அந்த கேமை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, அம்மா இதுதாம்மா கேமுன்னு. டேய் நான் உனக்கு எத்தனை காசு தந்தேன்? ஒரு ரூபா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை காசு? 2. ஒன்று இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க? அதானே இது. அது கூட பரவாயில்ல மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் என்ஜாய் பண்ணேன். சொன்னாக்கா is coming அப்படின்ற மாதிரி. ஏண்டா இதுக்காடா சப்போர்ட் பண்ணீங்க? இந்த அம்மா கடை 10 லட்சம் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கீங்க. ஆட இதுக்கப்புறம் நம்புறீங்களா இப்படியான நபரை வந்து ரன்னர் அப்பா ஆக்குவாங்களான்னு? டைட்டில் வின்னரும் இல்லை, ரன்னரும் இல்லை, சரியா? ஏன்னா இந்த பிக் பாஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. மாயாவது பரவாயில்ல, கமல்ஹாசனோட நடிச்சவங்கன்ற ஒரு பேர்ல அந்த ஸ்டேஜுக்கு ஒரு பெருமை இருந்துச்சு, கொண்டு விட்டாங்க. சிவின் கணேசனாவது பரவாயில்ல, அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு, கொண்டு விட்டாங்க. இங்க ஒண்ணுமே இல்லையே பேக்கரி அக்காட்ட. நீ நம்புற டாப் 3 கீழே வருவாங்க, அந்த ஸ்டேஜில் நிற்பாங்கன்னு நம்புற. ஓகே சரி, அப்படி இருக்கீங்களா? அது தரமா இருந்துச்சு, அறிவை பாருங்க. சரி, அது அப்படி நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கத்து கத்துன்னு கத்தி கொண்டு இருந்துச்சு, அது நடந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த விடயத்துல நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வந்த விடயம் என்ன அப்படின்னா, ஸோ மக்கள் செல்வன் அவர்கள் இந்த சீசன்ல கண்டிப்பா பாவம் தான். ஏன்னா இப்படி ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் கேமோட ரூல்ஸ் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஜாக்லின் பண்ண விடயத்தால ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கேன்சல் ஆகி திரும்ப அந்த ரவுண்ட் வைக்கப்பட்டது. அப்பையும் பிக் பாஸ் வந்து தமிழ்ல சொல்றாரு, எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த அம்மா கேம் இப்படித்தான் பண்ணணும்னு. அதுக்கப்புறமும் அப்போ அந்த டைமும் முத்துக்கிட்ட இந்த சௌந்தர்யா இப்படி ராயனோட பேசிக்கொண்டு முத்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு என்ன கேம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ராயன் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் இந்த அம்மா முத்துவை பேட்டி கோல் மூட்டைக்குள்ள, அட இதுதான்டா அப்பா கேம்னு. அதுக்கப்புறம் எகெயின் வந்து இந்த 3 பேருக்கான சண்டை நடக்கக்குள்ள இந்த சௌந்தர்யா நடுவில் வரைக்கும் முத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அப்பையும் இதுக்கு விளங்கலைன்னா இப்படிப்பட்டதுகளை வச்சுக்கிட்டு மக்கள் செல்வன் என்னத்தை பண்றது? ஸோ எல்லாரும் முத்துவை போல இருந்துட்டாங்கன்னா இந்த ஷோ எங்கேயோ போயிருக்கோம். சௌந்தர்யா போல இருக்கிறதால தான் இப்படி நாசமா இருக்கு. பட் what ever, Anshitha அவர்களுடைய கேம் சூப்பரா இருந்துச்சு. முத்து ஆல்வேஸ் டாப், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு சிம்பிளா சொல்லணும்னா இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்களை தவிர மீதி எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல நல்லா சிவகுமார் அந்த மூணையும் தவிர மீதி எல்லாருமே நல்லா பண்றாங்கன்னு தான் என்னுடைய இது. ராயன் வந்து சேத்துக்குள்ள விழுந்துட்டாரு. சௌந்தர்யாவோட சுத்துற வரைக்கும் ஜாக்லினோட சுத்துற வரைக்கும் அவரோட கதை முடிச்சு. சரியா மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஒருவேளை மூளையை கழட்டி வீட்டுக்குள்ள வச்சுட்டு சௌந்தர்யா போயிருப்பாங்களா தெரியல. சொந்தமாக வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்பங்காசு தானே. நன்றி.